அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. 1/6/2025 தேதி முதல் நீங்கள் நினைத்தவை தானாக நடைபெற போகிறது. அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 1/6/2025 தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு 1/6/2025 தேதி முதல் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்தவரை ராசிநாதன் அஷ்டமத்தில் இருப்பதை குறித்த கவலை வேண்டாங்க. ஒரு விதத்தில் அதுவும் நல்லது என்றுதாங்க சொல்ல வேண்டும். இரண்டு காரகத்துவங்களுக்கு தீமை செய்யும் காரகத்துவமான பகை, அதாவது ரூணரோக சத்ருஸ்தானம் பலம் இழக்குது. இதனால விருச்சகராசினியர்களுக்கு இந்த வாரம் தடையற்ற சிந்தனையால் வெற்றியை பெற இருக்கீங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 5இல் சுக்கிரன் உச்சமடைந்திருப்பதால உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அவர் பார்ப்பதால கலைத்தொழில்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. எழுத்து துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தானாக தேடி வந்து கிடைக்க இருக்கு. அதே போல் 7இல் புதன் சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால கணவன் மனைவி உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அமைதியாக இருக்குங்க.
அஷ்டம குருவாக இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார சிக்கல்கள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதையே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் கூட எப்பொழுதும் மனதில் ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்குங்க. அர்த்தாஷ்டம இடமாகிய 4ஆம் இடமும் அஷ்டம இடமான 8ஆம் இடமும் சிறப்பாக இல்லை என்பதை கவனத்தில் கொண்டு எதிலும் அவசரப்படாமல் இருக்க வேண்டும். சில முக்கியமான முடிவுகளை இப்போதைக்கு எடுக்க வேண்டாங்க. புதிய முதலீடுகள் பயன் தராது. அதே போல் அலைச்சல்கள் என்பது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதால தேவையில்லாத பயணங்கள் விருச்சிகராசி நேயர்களான நீங்கள் தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டக ராசியான 4ஆம் இடம் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. இத்தருணங்கள்ல குரு பகவானும் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த வாரத்துல வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. அடிக்கடி ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்பட்டு உடலை வருத்தும். சிறு விஷயங்களுக்கும் அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. அதே போல திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு வரன் அமைவதில் சில குழப்பங்கள் உருவாகி அதன் பின்னரே வரன் அமையுங்க. அதனால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. உறவினர்களிடையே குழப்பம் உருவாகுங்க. அதே போல உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறைய இருக்கு. சக்திக்கு மீறிய வேலை சுமையினால் மனதில் வெறுப்பும் விரக்தியும் ஏற்படுங்க. அன்றாட கடமைகள்ல கவனக்குறைவு ஏற்படக்கூடும். நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு காரணமில்லாமல் ஒத்தி வைக்கப்படுங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைப்பது என்பது சற்று கடினங்க தாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமில்லாமல் இருக்கும் பட்சத்தில் விருப்பத்திற்கு மாறான இடத்திற்கு மாற்றம் ஏற்பட இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் பிரச்சனைகள் உண்டாகுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்திருந்த ஊதிய உயர்வு, சலுகைகள் ஆகியவை காரணமின்றி ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையில் அவை மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. போட்டிகளுக்கு கடுமையாகவே இருக்குங்க. சக கூட்டாளிகளினாலும் கருத்து வேற்றுமையினால் விலகி விடுவாங்க. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களின் சலுகைகளும் ஆதரவும் மறுக்கப்படும். ஒரே தருணத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுவதால பொருளாதார பிரச்சனைகள் உருவாகுங்க. இதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் மாற்று சிந்தனையை மேற்கொள்வது நல்லது. நியாயமற்ற போட்டிகளினால் புதிய கடன்களை ஏற்க நேரிடும். கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை கிரகநிலைகள் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் வருமானமும் வாய்ப்புகளும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்புகள் என்பது குறைவாகவே கிடைத்தாலும் ஏமாற்றத்தை தராது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வருமானத்தை உயர்த்தி கொள்வது என்பது உங்களுடைய முயற்சியில் தாங்க இருக்கு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் 1/6/2025 தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினர் வெற்றி பெறுவதற்கு சாமர்த்தியமும் சாதுரியமும் அவசியங்க. இந்த காலகட்ட கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. சூழ்நிலைக்கு தக்கவாறு வளைந்து கொடுத்தால் முன்னேறலாம். பொதுமக்களிடையே உங்களுடைய கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு ஏற்றது என்பதை கும்பராசியில் இணைந்துள்ள சனி பகவானும் ராகுவும் எச்சரிக்கை செய்கிறாங்க. இதை மறந்து விடாதீங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே சாதகமாக உள்ளதால் படிப்பில் கவனக்குறைவு ஏற்படுங்க. தவறான எண்ணங்கள்ல மனம் ஈடுபடும்.
பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. எத்தருணத்திலும் எத்தகைய விஷயங்கள்ல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே அனுகூலமாக இல்லாத இத்தருணத்துல அர்த்தாஷ்டம ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது ஒரு நிலையில் நன்மை தராது என கூறப்பட்டாலும் ஒரு சில விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. திருமணமான பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகளில் இருந்த கவலைகள் நீங்கி மன அமைதி கிடைக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை ஏற்பட்டாலும் அதற்கு தகுந்தாற்போல் சலுகைகளும் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இந்த வாரத்துல விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் காகத்திற்கு எள் சிறிதுனை பருப்பு கலந்த 5 சாத உருண்டைகள் வைத்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.